நிறைய பேருக்கு உதவி செய்கிறாங்க. அப்போ அந்த ஒரு திட்டத்தை தான் நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். இப்போ அவங்க அவங்க மூலமாக இப்போ உங்களுக்கு ஒரு உதவி, நீங்கள் இப்போ அவங்கள்ட்ட ஒரு உதவி கேட்கலாம். உங்களுக்கு என்ன வேணும், உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லி அந்த பிரச்சனையை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்கலாம்.
அவங்க
அந்த இது இதான் உங்களோட வீடு என்ன?
இந்த கட்டி தந்திருக்காங்க. இப்படி கிடக்கு. இந்த கதவும் இல்லை, ஜன்னலும் இல்லை, கரண்ட் இல்லை. ஆனை வேலி அங்கால காட்டு பிரச்சனையால் ஆனை கரைச்ச கொடுக்கு,
ஆ, இதான் உங்களோட வீடு.
தண்ணி லைன் இல்லை.
நீங்கள் சொல்லுங்கள், அப்போ என்ன தொழில் செய்கிறீங்க?
தொழில் என்ன, இந்த கையால் கரண்ட் அடி போட்டு கை விரிச்சல அவ தொழில்
ஆ, கையேல அதானே, கை என்ன கரண்ட் அடிபட்டது என்ன?
கதவு நிமித்தம் இல்லை.
இந்த அண்ணாக்கு வந்து கரண்ட் அடிபட்டு இந்த கை இப்படி அந்த அஞ்சு மூன்று நாலு விரலும் இப்படி இருக்குது. அவருக்கு ஒரு தொழிலும் செய்ய இயலாது. இந்த கையால் வந்து அவருக்கு ஒரு தொழிலும் செய்ய இயலாது. அதாவது வந்து அவர் ஒரு தொழிலுக்கு போக இயலாது. மண்வெட்டி இல்லை கத்தியோ எதுவும் பிடிக்கல, அந்த கையால் ஒன்றும் செய்ய இயலாது. அப்போ நீங்கள் என்னத்தை எதிர்பார்க்குறீங்க?
இந்த இந்த வீட்டை ஒரு மாதிரி கிளியர் பண்ணி எடுத்தா இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் தான் இருக்கோம். பிள்ளையெல்லாம் கல்யாணம் கட்டி போயிட்டு
இவர் இவங்க இவங்க ரெண்டு பேரும் தான் இருக்கிறாங்க. பிள்ளைகளெல்லாம் பிள்ளைகள் எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு?
மூன்று பிள்ளை
ஆ, மூன்று பிள்ளைகளும் கல்யாணம் கட்டி கொடுத்துட்டாங்க. அவங்க வேறு வேறு ஊரில் இருக்கிறாங்க. என் பிள்ளைகளுக்கு பிள்ளைகளெல்லாம் கஷ்டமா?
பிள்ளைகளும் கஷ்டத்தில். இப்போ நாங்கள் கஷ்டப்பட்டா பிள்ளைகளும் கஷ்டமாக தானே இருக்கும்.
பிள்ளைகளுக்கும் கஷ்டமா? அண்டண்டாடு உழைச்சி அவங்க அவங்க சாப்பிட்றாங்க. அப்போ இவங்க இவங்க வந்து இவங்களே உழைச்சி சாப்பிட்றது. அம்மா நீங்கள் என்ன செய்கிறீங்க?
நாங்கள் அப்படி தான் கூலி தொழில்.
அவங்க வந்து கூலி தொழில், தோட்ட வேலைகள் அங்கங்கே போகிறதாங்க, கூலி தொழிலுக்கு செய்கிறாங்க. இப்போ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அவங்களுக்கு வந்து அவங்க வந்து இயலாது. நீங்கள் அவங்களுக்கு நீங்கள் என்ன எது என்ன எதிர்பார்க்குறீங்க வாழ்வாதாரத்தில்? இப்போ உங்களுக்கு தொழில் செய்கிறேன்னு சொன்னால் நீங்கள் என்னத்தை எதிர்பார்க்குறீங்க?
இந்த தண்ணி இந்த கரண்ட் நம்பிக்கை இந்த நமக்கு இந்த வீடு வந்து இருக்கணும். வீடு இதுக்குள்ளே என்னென்னு கிடக்கு. ஆனை பிரச்சனை, லைட்டும் இல்லை, ஒன்றும் இல்லை.
இந்த வீடு வந்து இந்த வீட்டுக்குள்ளே அவங்களுக்கு இருக்கல, ஜன்னல் இதுகள் இல்லை. சரியா? கொஞ்சம் பாருங்க, நான் அந்த வீட்டை இருக்கா நான் வடிவா வீடியோ எடுத்து காட்டுறேன்.
இங்கே இந்த
இதான் அவங்களோட வீ அவங்களோட வீடு. இந்த பாருங்க, இதான் அவங்களோட வீடு. இந்த வீட்டுக்குள்ளே அவங்களுக்கு ஒன்றும் செய்யலை,
வந்து இருக்கவே இல்லை. கதவு ஜன்னல் இல்லாமல் யானை யானை பிரச்சனை,
வந்து இருக்கல. நம்ம அதாவது வந்து இந்த வீட்டுக்குள்ளே இருக்கல. ஜானை அது ப பக்கத்தில் காடு. இந்த பாருங்க
யானை வெளியே தாங்குச்சி கட்டி.
தங்குசி. இது பக்கத்தில் அவங்க இருக்கிற பக்கம் வந்து காடுகள். அந்த காட்டு இந்த இதாலையெல்லாம் ஜானையிலெல்லாம் வருமாம். அவங்களோட வீட்டை காட்டுறேன். தான் அவங்களோட வீடு. இந்த வீடு கொடுத்துருக்காங்க. இதை உங்களுக்கு தந்த வீடா இது?
ஓ அவங்க அந்த அரசாங்கத்தால் அந்த விட்டுட்டாங்க அப்படியே.
இது வந்து இந்த ஒரு நிறுவனங்களால் கொடுத்துருக்காங்க. அதை முற்று மூலியமாக கொடுக்கல, அரைகுறையில் கொடுத்து வச்சுருக்கு இந்த வீட்டை. அதுக்கும் நிறைய வேலைகள் கிடக்கு அந்த வீடு செய்கிறதுக்கு. இப்போ இந்த வீட்டில் நீங்கள் வாழ்ந்து வாரீங்க.
ஓ இதுக்குள்ளே இருக்கையில பக்கத்து வீட்டில் படுக்கிற யானை பிரச்சனைக்கு பகலையில் வந்து புலங்குறோம்.
இந்த வீட்டில் அவங்களுக்கு வந்து இரவில் இந்த வீட்டில் படுக்கல. அதாமேன்னு சொன்னால் ப கதவு ஜன்னல்கள் பாதுகாப்புகள் இல்லை அந்த வீட்டுக்கு.
கதவு இல்லை, ஜன்னல் இல்லை, ஒன்றும் இல்லை, பாதுகாப்பு இல்லை.
இது வந்து ப இதான் அவங்க இருக்கிற இடங்கள் பாருங்கள். பக்கம் நிறைய எல்லாம் காடுகள், காடு, சரியான காடு. இதெல்லாம் யானை ஜா இது என்ன தங்கூசி கட்டியிருக்கீங்க என்ன யானைக்கு?
கதவுக்குள்ளே தான் குச்சி கட்டிருக்கு.
அந்த ஜானைக்காண்டி தங்குசி கட்டி வச்சுருக்காங்க அந்த வேலி வழியை. இதான் அவங்களோட வீடு.
கரண்டு முக்கியம், தண்ணி.
தண்ணி வசதி இல்லையாம், கரண்ட் இல்லை, தண்ணி வசதி இல்லை. எப்படியெல்லாம் வாழ்ந்து கொண்டு வராங்க எங்களோட மக்கள். வெளிநாட்டில் வாழும் எங்கள் இல்ல ஈழத்து மக்களே, நீங்கள் தான் எல்லாம் பார்த்து இவங்களுக்குன்னு உதவியெல்லாம் செய்து கொடுக்கணும். பாருங்கள், இந்த இதானே அவங்களோட வீடு. பாருங்களேன், எப்படி ஜன்னலெல்லாம் சும்மா தகரங்களெல்லாம் அடித்து அடித்து வச்சுருக்காங்க. அப்படி இந்த வீட்டில் என்னென்னு இருக்கிறது? கதவு இல்லை, ஜன்னல் இல்லை, நிலை இல்லை, ஒன்றும் இல்லை. இரவில் பக்கத்து வீட்டுக்கு தானே படுக்க போகிறவங்களாம். இதான் அவங்களோட வீடு. பாருங்கள், பார்த்து உங்களால் வேண்ட உதவியை நீங்கள் உங்களால் வேண்ட உதவியை நீங்கள் அவங்களுக்கு செய்து கொடுங்க. இந்த அண்ணாக்கு கை இயலாது, இவங்களும் கஷ்டம், உங்களுக்கும் கால் இயலாத.
ம்
இந்த அம்மா இவக்கு வந்து கால் இயலாதான், நடந்து கொள்ள அப்படி இதுகள் இயலாது, கால் இயலாது. இவருக்கும் கை இயலாது. அந்த கரண்ட் அடித்து அந்த இது வேலை தொழில்கள், அதாவது வந்து மண்பட்டி எந்த வேலை தொழில் என்றாலும் கத்தியோ இல்லை மண்பட்டியோ அவருக்கு அந்த கரண்ட் அடித்தபடியே அந்த கையில் ஒன்றும் செய்ய இயலாது. அப்போ அவங்க ஒரு ஒரு வாழ்வாதாரத்தை எதிர்பார்க்குறாங்க உங்கள்கிட்ட. என்ன வாழ்வாதாரத்தை எதிர்பார்க்குறீங்க நீங்கள்?
என்ன இந்த வீட்டை திருத்தினா தான் இதில் இருக்கலாம். தண்ணி பிரச்சனை முக்கியம், கரண்ட் கரண்ட் பிரச்சனை அது இல்லாமல் வாழ இல்லாத இப்போ
சின்ன கடை ஒன்று போட்டு,
இல்லை இப்போ உங்களுக்கு அவங்க அதாவது வந்து எங்களோட வெளிநாட்டில் வாழும் மக்கள் வந்து உங்களுக்கு ஒரு சின்ன உதவி, ஏதாச்சும் ஒரு உதவி வாழ்வாதாரங்களை தந்தால் உங்களுக்கு என்ன வேணும்?
இதான் தண்ணி லைனும் இது கரண்ட் தான் முக்கியம்.
சின்ன
இந்த இந்த வீட்டையும் திருத்தி எடுக்கணும், கதவு ஜன்னலில் போட்டு
சின்ன சின்ன கடை ஒன்று போட்டு தந்தா,
இவங்க வந்து இந்த இவங்களுக்கு இந்த தண்ணி தண்ணி பிரச்சனை கொஞ்சம் கேட்குறாங்க. தண்ணி வசதிகள் இல்லை இங்கே. உங்களை உங்களால் வேண்ட அளவுக்கு ஒரு சின்ன தண்ணி அவங்களுக்கும் இந்த வீட்டுக்கு ஏதாவது இந்த வீட்டை திருத்துற மாதிரி ஒரு இதெல்லாம் இப்போ எத்தனை வருஷம் இந்த வீடுகள் கொடுத்து அது அப்படியே கொடுத்த மாதிரி அப்படியே இருக்குது. இப்போ இந்த வீடு கூட திருத்த வழி இல்லாமல் அவங்க இருக்கிறாங்க. எங்கட ஈழத்து மக்களை நீங்கள் நிறைய பேருக்கு இப்படியெல்லாம் உதவி செய்திருக்கீங்க. எங்கட ஈழத்தில் இருக்கிற மக்களுக்கெல்லாம் நிறைய வெளிநாட்டில் வாழும் மக்கள் நிறைய உதவி செய்திருக்கீங்க எல்லாருக்கும். அதே மாதிரி இந்த இவங்களுக்கும் ஒரு உதவி செய்து இவங்களுக்கு ஒரு வாழ்வாதாரம். நீங்கள் வாழ்வாதாரம் வேண்டாம் என்ன செய்வீங்க?
சின்ன கடை ஒன்று போட்டு உதவி செய்தார்.
இவங்க இருந்த இருந்த மாதிரி ஒரு சின்ன கடை ஒரு சின்ன கடை ஒன்று போட்டு இருந்து இதன்ற மாதிரி ஒரு வாழ்வாதாரம் கேட்குறாங்க. உங்களால் முடிஞ்சால் அந்த அவங்களுக்கு இந்த இவங்க ரெண்டு பேருக்கும் இந்த உதவியை செய்து கொடுங்க. இந்த வீட்டை பாருங்கள், இதான் வீடு, அவங்களோட வீடு இப்படித்தான் வீடும் இருக்குது. இந்த வீடையும் உங்களால் முடிஞ்சால் அந்த வீட்டை திருத்தி அவங்களுக்கு ஒரு தண்ணி வசதியை கொடுத்து அப்படி கொடுக்க முடிஞ்சால் உங்களால் ஏழும் முடிஞ்சால் நீங்கள் இந்த வீடியோ பார்த்து இவங்களுக்கு இந்த உதவியை செய்து கொடுங்க. ஏன்னா உங்களால் செய்ய முடியுமென்று நான் நினைக்கிறேன். இந்த உதவியை அவங்களுக்கு நீங்கள் செய்து கொடுங்க. ஒரு ஜன்னல் கதவுகள் இல்லை அந்த வீடெல்லாம். பின்ன எங்கட அதாவது வந்து எங்கட இலங்கையிலே எங்களோட ஈழத்து மக்கள், தமிழ் மக்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. மாவீரர் குடும்பங்கள், முன்னாள் போராளி குடும்பங்கள் நிறைய பேர் அண்டண்டாடு சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாமல் அப்படியெல்லாம் கஷ்டப்படுறாங்க. நீங்கள் புலம்பெயர் மக்களே, நீங்கள் நிறைய பேருக்கு எப்படியெல்லாம் உதவி செய்கிறீங்க. இன்னும் இன்னும் நிறைய வீடியோக்கள் நான் மீண்டும் சில சில வீடியோக்கள் எடுத்து நான் உங்களுக்கு போடுவேன். முன்னாள் போராளி குடும்பம், மாவீரர் குடும்பம் நிறைய பேர் இருக்கிறாங்க, அவங்களையும் நான் போடுவேன். நீங்கள் இவங்களுக்கு இந்த உதவி திட்டத்தை கொடுக்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இன்னும் பல வீடியோக்களில் நாங்கள் மீண்டும் சந்திப்போம். பாய்.